மாலையை எனக்கு போட்ட, மாலையை எனக்கு போட்ட போடுறாங்க. அவனுக்கு போடுற மாலைலாம் எடுத்து
வராங்க வரா.
போடு, மாலையை போடு. நான் வாட்டமா காக்கா போட்டுக்கிறேன்.
எப்பா ஓ எப்போ ஓ எப்பா ஓ எப்போ என் ராஜா ஓ என் சீமா ஓ என் தோரா எப்பா எங்களை விட்டுட்டு போக உனக்கு எப்படிப்பா மனசு வந்தது? ஐயோயோ அந்த மோசக்காரன் ஏமா உனக்கு எப்படி பண்ணிட்டு போனா? எப்பா எங்களை விட்டுட்டு நேத்துக்குப்பா போன. ஓயா ராஜா ஓயா சீமானே சீமானே ஓயப்பா நீ பஸ்ல சீட்டு கூட உக்கார மாட்டியாடா என் ராஜா. நீ நின்னுக்கணும் தானப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியாடா. என் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? ஆ
டேய் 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 யாராவா மூக்கு சிந்தி கீழே தானே போடுவாங்க, அதனால அப்படியே போட்டு சாப்பிட்றாதா?
நீ இல்லாதா? எப்பா ஓ என் போறா ஓ என் போறியே போறியே ஓ அம்மா இது நம்ம மூக்கு நம்ம சளி. இது நம்ம மூக்கு நம்ம சளி. எப்பா இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி மூடும். ஆ
ஏய் நான் வாட்டமா போய் போறேன் வரல.
ஓய ராஜா, நானாவது மூக்கு சளியத்தானே சாப்பிட்றேன். அந்த கார்த்தி பையன் பின்னாடி போய் என்னென்னவோ சாப்பிட்டுக்கிறான். நம்மள என்னன்னு கேட்க மாட்டியாடா நீ? எதுக்குடா கம்முன்னு எதுக்குடா படுத்து கிடக்குற? என் பாவிய குத்துட்டு போவ, எதுக்குடா படுத்து இவ்வளோ நேரமாடா தூங்கிங்கிற? எப்பா ஓயா சீமா, ஐயோ எப்பா வயிறு உப்புதப்பா உனக்கு. கோழிக்கறியாப்பா, கோழிக்கறியாப்பா, ஊரு சோறுனா போதும் எப்பா, வீட்டை நிக்க மாட்டியாப்பா நீ? இந்த பனியில வீட்டை நின்னா என்ன பண்ணிய? எதுக்குப்பா வரீங்க? உங்க வச்சு எதுக்குப்பா வர? என்னப்பா புள்ள கை கால்லாம் அசைக்குது? ஐயோ ஆனும் ஒரு நாடகம் சொன்னாங்களே, பையன் மத்தியானத்துல இருந்தே சாப்பிடல பழக்குதும்மா. வேன் எடுத்தாந்து நிறுத்தினாங்களோ இல்லையோ, குடு குடுன்னு ஓடியாரான். இவன் எதுக்கு ஓடியாரான்னு பார்த்தா என்ன கேக்குறான், இறங்கணும் ஒண்ணு எங்க சோறு போடுறாங்கன்னு கேட்டானே, சோறு எங்க போடுறாங்கன்னு ஓடியாடுறான் பழக்குது. ஐயோ ஆட்டுக்காரங்க தனியா கறி எடுத்து அந்த வீட்டுல சாப்பாடுன்னாங்கம்மா. சொன்ன தாமசம் தான் ஆளுக்கு முன்னாடி போய் உக்காந்துங்கிறான். எல்லாருக்கும் தலை வாழை இலை போட்டாங்களேடா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துட்டாடா அப்பா. அம்மா ஐயோ சின்ன இலையும் இலை சின்ன இலையாக்குதுன்னு கையை விட்டு கேசிட்டான். கையை விட்டு இலையை கேசிட்டான். பெரிய இலை எடுத்தாந்து போட்டாங்க. அன்ன குத்தியில அழகா சாப்பாடு வாரி வைக்கிறாங்க. இவன் அங்கத்துக்கு பத்தலம்மா, இவன் அங்கத்துக்கு பத்தல. அந்த அண்ணன் கொடியோடு சாப்பாடை வாரி கொட்டிக்கணும் கொட்டிக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்தியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு பையன். ஐயோ ஐயப்பன் கோயிலுக்கு வர மாலை போட்டு வந்தான் பழுகுது. கறி குழம்பு இல்லையான்னு கேக்குறான் பழுகுது. பக்கத்து பக்கத்துல கறி குழம்புக்குதும்மா. அதை பார்த்த உடனே தெம்பாய் வந்து உக்காடுறான் ஜடிய. நல்ல மம்டியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்களே, குண்டு போட்டு படுத்துக்கிறானே. மம்டியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்களே, எடுத்து காராமணி கோதரா மாதிரி கோதனானே. ஐயோயோ இவன் சாப்பிட்றதுக்கு தான் கோதனானோ. யார் ராஜாவே ராஜாவே. அப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா நீ? நீ எதுக்குப்பா கேட்ட? நீ எதுக்குப்பா எப்பா எப்பா அக்கா போது பாடுறா, பாடுறா. ஏன் போறது படியில கேளாண்டா. எப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்டானே. ஐயோ
இல்ல ஒரு ஆயிரக்காரன் பாடினாலும் பரவாயில்ல, இதெல்லாம் சொல்லுவாங்க.
ஐயோ இந்த பாரட்டி முடியுமா பாரு.
பாடு, எப்ப பாடுவ?
நான் மங்கரம் உனக்கு பொங்கலாக்குது இப்போ.
இல்ல, போட்டு போட்டு அடிச்சுட்டு பாடுவியா?
ஐயோ நாலாவது சாப்பாடுக்கு ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க.
ஊத்துறாங்க.
ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே ரசத்துல உப்பு இல்லை பழுக்குது. ஐயோ உப்பு எடுத்தாருன்னா நம்ம குடுக்குடுன்னு உள்ள ஓடினாங்க. தேங்காட்டியே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
இல்ல,
கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன?
அச்சாவுக்கு ஒரு ஆய வர மாரி எதனா ஒரு பாட்டு
ஐயோ இவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ.
அடிச்சு நான் அது பாட்டு
இவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா.
சோறு போட்டு
சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி கொட்டிக்கினாயம்மா.
பக்கத்துல
ஓயா ராஜா, இந்த பாவி நான் வந்த புது சூழ ஆ இ ஊ.
வெட்டியா போயா. ஒரு ஆயிரம்
இந்த ஆயிரம் பாட்டு கேட்டு காட்டியா?
அதுதான் ஈன்றியா?
ஊ
இல்ல இதுவான
ஏ ஐ
இரா ஏன்
ஓ உனக்கு.
வாய்
இந்த பாவி நான் வந்த புதுசுல, நான் இந்த பாவி இந்த கம்பெனிக்கு வந்து 8 வருஷம் ஆகுதும்மா. இதே மாதிரி தான் சாப்பிட்டு ஒரு வீட்டு முன்னாடி பத்திருந்தேன். வயிற்று கலக்குச்சேன்னு இடம் தேடினேன் அம்மா, இடம் எங்கேயும் கிடைக்கல. நான் சும்மா இருக்கக்கூடாதா? இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு புட்டேன்.
இதெல்லாம்
வர மாதிரி ஒரு பாட்டு
வயிற்ற கலக்கச்சின்னு வழி தெரியாத வாசல்லே பேணுட்டம்மா.
மாமா, ஒரு பாட்டு
பக்கத்துல படுத்திருந்தா அவன் சும்மா இருக்க கூடாதா? இவன் சும்மா படுக்க கூடாதா?
கேட்டா.
அத துவர பருப்பு ஒண்ணு, அத தவற பருப்பு ஒண்ணு. போயா ராஜா, அத அத துவர பருப்பு அம்மா உண்மையாம்மா கொடுத்தாங்க. ஏமா இவ்வளவு அழுதுக்கணும் போற நீ? அத துவரம் பருப்புன்னு நீ இந்த போட்ட.
அவர் ஆயிரக்கார பாடி ஆயிடுச்சு.
ஒரு
பாட்டு பாடியா நெஞ்சு வந்து போயிருக்க போ.
எப்பா எப்பா, அப்பா முகத்தை பாருப்பா கடைசியா. என்னப்பா இவ்வளவு தெம்பா தெம்பி தெம்பியா இருக்கல. ஐயோ அப்பா வலிச்சு மோனம் பழுகுதுப்பா.
இளவரசு, மன்னர் எப்படி இருந்தார் என்று ஒன்றும் புரியவில்லையே.
ஐயோ எப்பா இவ்வளவு நேரம் தாங்காதுப்பா பணியில. ஐயோ வயிறு உப்புதுப்பா, கோயில் அடி வெளியே வந்துப்பா.
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார். என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார். ஆனால்
ஆடாப்பா சிவாஜி கணேசன் கேட்டாடா உன்னாண்ட. ஏய்
அமைச்சரே, நானும் சின்ன சிறிய அவன் ஏதோ மரியாதை அமைச்சரே, என் தந்தை ராஜ.
ஓப்பா, ஏய் ஐயோ 500 ரூபாய்க்கு நடுறான்னா 1000 ரூபாய்க்கு நட்டுங்கிறான்.
நான் செய்து முடிக்கிறேன். டேய் ஏய் பயில, இங்க வாடகை
500 ரூபாய் தான் நடிக்கிற கணக்கு பார்த்தா.
வாங்க. கசைக்கு தானா? வா.
அது
யார்?
மாமன்னருங்க.
டேய், ஆகவே இவரை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும்.
இதோ இழுத்து கடாசுரம் ஓரம் வாங்க. வா அப்பா முகத்தை பார்த்துக்கணும். இந்த பொண்ணான முகத்துக்கு அப்புறம் எப்ப பார்க்க போறோமோ? அப்பா பங்கரடா பாத்தியா அப்பா ஆவிய எவ்வளவு வேகமா உள்ள போகுது பாத்தியா? நேத்துக்கு போகுது அப்பா ஆவியா.
எதற்காக
டீ குடிச்சிட்டு பவுடர் கழிச்சிட்டு படுக்கலான்னு போகுது.
அமைச்சரே, என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா என்று என் தந்தை உரைத்தாரே. என் நாட்டை நான் ஆட்சி செய்யலாம் என்று மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண் கோட்டை.